தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு மிகவும் மிகவும் மோசமான ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது.
இப்ப இருக்கக்கூடிய அரசு வந்து முழுக்க முழுக்க மக்களுக்கு ஆதரவாக இல்லாம மக்களுக்கு எதிரான அரசா தான் இருக்கு.
கல்லூரிகளில் போதை கலாச்சாரத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறத பற்றி மிக முக்கியமான தீர்மானமாக கொண்டு வந்திருக்கோம்.
முக்கியமான தலைவர்களை தவிர்த்து சிறப்பு அழைப்பாளர்கள் கிட்டத்தட்ட நாங்கள் மூவாயிரம் பேர் இங்கே கூடியிருக்கோம். இருபத்தாறு தேர்தலில் தான் மைய கருத்தாக வச்சு இந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாரா rahulganthi? ஏன் வந்து இங்க வந்து மக்களை பார்க்கல? அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு கேவலமா?
rahulganthi அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்துக்களையும் இந்து மதத்தையும் இழிவுபடுத்தும் விதமாக பேசினது ஒன்று.
முதலமைச்சர் வந்து ஒரு செயல்படாத முதலமைச்சராக இருக்காங்க. அவங்களால செயல்பட முடியல, அது வயதின் காரணம்.
திமுக அரசு வந்து எந்த அளவுக்கு வந்து அராஜகத்தை கையாண்டது அப்படின்னு சொல்லி தெளிவாக பல தீர்மானங்கள் போட்டிருக்காங்க.
பாஜக செயற்குழு கூட்டம் எதற்காக எதை மையப்படுத்தி சார்?
செயற்குழு கூட்டம் என்பது தொடர்ச்சியாக மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை நடந்து கொண்டிருக்கும். இது வழக்கமான நிகழ்வு எங்களுடைய கட்சியில். க கடந்த செயற்குழுவில் போட்ட தீர்மானங்கள் அது எந்தெந்த விதத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, புதிதாக என்னென்ன தீர்மானங்கள் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக இது தொடர்ச்சியாக நடக்கிற ஒரு நிகழ்வு. குறிப்பாக இந்த செயற்குழு கூட்டத்தில் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு மிகவும் மிகவும் மோசமான ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராய பரவல், அதனுடைய பலி எண்ணிக்கை என்பது கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு, திருவண்ணூரில் ஒருத்தர் சேர்த்திருக்காரு. போன வருஷம் இருபத்தி ரெண்டு பேர் இறந்ததனுடைய வடு மறைவதற்குள்ளாக இன்றைக்கு இந்த வருடத்தில் இவ்வளவு கள்ளச்சாராய மரணங்களை நாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் சிவராஜ் சிங் சௌஹான் அவங்க வந்தாங்க சீஃப் கெஸ்டாக. ரொம்ப சிறப்பாக நடந்தது அந்த செயற்குழு கூட்டம். அதுவும் இல்லாமல் இந்த கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி எட்டு பேருக்கு மேலே வந்து பாதிக்கப்பட்டு உயிர் இருந்துட்டாங்க. பார்க்கறதுக்கு ராகுல் காந்திக்கு டைம் இல்லை. அப்போ என்ன இவங்க கூட்டணி, இந்தி பிளாக் கூட்டணின்றது என்ன? அப்போ தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாரா rahulganthi?
பேர் ஆர் லோகேந்திரன். நான் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து வரேன். பாரதிய ஜனதா கட்சியில் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவோட மாநில துணைத் தலைவராக இருக்கிறேன். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறாங்க. குறிப்பாக இந்த தமிழகம் முழுக்கும் இல்லாமல் இந்தியா முழுக்க இந்த அதிர்வலைவு ஏற்பட்டிருக்குது. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலிருந்து, குறிப்பாக பட்டியலின மக்கள்லேருந்து, அது தெருக்கள், கல்லூரி மாதிரிலாம் இந்த கஞ்சா, இந்த கள்ளச்சாராயம் நடந்துட்டு இருக்கிறதுக்கு இதுவே முத உதாரணம். இந்த தமிழக அரசு இது உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். இதற்கு அவங்க பதவி விலக வேண்டும். அதனால இன்னைக்கு முதல் தீர்மானமாக இதை கொண்டு வந்திருக்கிறோம்.
அது ஒவ்வொரு ஆட்சி வரும்போது ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும் சட்டம் ஒழுங்கு வந்து. சில ஆட்சிகளில் வந்து கொஞ்சம் அந்த சட்ட ஒழுங்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். சில நேரங்களில் வந்து ரவுடிசம் அதிகமாக இருக்கும்.
இப்போ வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம் நாங்கள். சட்ட ஒழுங்கு வந்து ரொம்ப சீர்குலைந்து இருக்குது அப்படின்றது நாங்கள் பப்ளிக்கு வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதாவது அது ட்ரக்ஸாக இருக்கட்டும், கள்ளசாராயமாக இருக்கட்டும், இல்லை இந்த கொலைகள், கொள்ளை எல்லாமே வந்து அதிகரிச்சிருக்கு. பர்டிகுலராக இளைஞர்கள் தான் ரொம்ப சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்கள கேட்கறதுக்கு வந்து யாருமே இல்லைன்ற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதாவது பெற்றவங்க கூட வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ட்ரக்ஸ் வந்து அதிகமாகிடுச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சிவசங்கரி, ஐயப்பந்தாங்கல் ஊராட்சி ஒன்றியத்துள்ள ஒன்றாவது வார்டு உறுப்பினர். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணுற செயற்குழு கூட்டம். பாரதிய ஜனதா கட்சியோட தமிழகத்தின் செயற்குழு கூட்டம், சிறப்பு செயற்குழு கூட்டம் வந்து ரொம்ப இனிதே நிறை நிறைவே நிறைவு பெற்றது. ஏழு தீர்மானங்களோட முழுமனதாக அனைவரும் ஆதரித்து எடுத்துக்கொண்ட ரெசல்யூஷன் இது. இது வந்து ஒன்றாவது ஒன்று ஃபஸ்ட்டு தீர்மானமாக rahulganthi அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்துக்களையும் இந்து மதத்தையும் இழிவுபடுத்தும் விதமாக பேசினது ஒன்று. ரெண்டாவது அதற்கு கண்டனம் தெரிவித்து, ரெண்டாவது கள்ள கள்ளச்சாராயம் மூலமாக நூற்றுக்கணக்கான நபர்கள் இறந்துட்டு இருக்காங்க. இது ஃப்ரீக்குவெண்ட்டாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இது அதிகாரிகளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றதும், இது வந்து இதை பற்றி முதலமைச்சருக்கு தெரியாது அப்படின்னு எப்போதுமே சொல்றதும், அமைச்சர்களுக்கு தெரியாதுன்றதும், பொதுமக்களுக்கு பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துலயே காய்ச்சி வித்துட்டு இருக்கிறதும், அதனால நிறைய பேர் அஃபெக்ட் ஆகிறதும், இறக்குறதும், கண் பார்வை இழக்கிறதும்.
அதாவது பொலிட்டிக்கல் வைஸ் வந்து நிறையா, அதாவது இப்போ நடக்கக்கூடிய அரசே எதிரான தீர்மானங்கள் தான் நிறையா அமல்படுத்தினாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அரசு வந்து முழுக்க முழுக்க மக்களுக்கு ஆதரவாக இல்லாமல் மக்களுக்கு எதிரான அரசாக தான் இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த அரசால வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த கள்ளச்சாராய விபத்துகளாக இருக்கட்டும், அதற்கு எதிராக, அப்புறம் வந்து போதைப் பொருட்களை வந்து எப்படி ஒரு தைரியமே இல்லாமல் அதே கட்சியில இருந்து வெளி மாநில தொடர்புல இருக்க இருந்த இருக்கக்கூடிய அந்த சாதிக் அவர்கள், அவருக்கு அவர் இந்த இதில் ஈடுபட்டிருந்தார், டிஎம்கே இதுவாக இருந்தார், மெம்பராக இருந்தார், ப போஸ்டிங்கில் இருந்தார். அவங்களுக்கு எதிராக தீர்மானம். இந்த மாதிரி பல்வேறு அரசு ஊழியர்களுக்கெல்லாம் பயங்கரமாக அநியாயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு தீர்மானங்கள் வந்து செயற்குழுவில் வந்து இனிதே நடைபெற்றது.
வந்து தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் மாவட்ட பொதுச் செயலாளராக இருக்கிறேன். எதிர்பார்த்ததை விட நிறைய கருத்துக்கள், அதாவது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு மக்கள் எல்லாம், அதாவது நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் சோர்வடைந்த சூழ்நிலையில் எப்படி வழிகாட்டணும், அடுத்தப்ப நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத மாநில தலைவர் அருமையாக சொன்னாங்க. கிளை அளவில் நீங்கள் வேலை பாருங்கள், குறைஞ்சபட்சம் ஒரு சட்டமன்றத்தில் ஒரு ஐம்பது கிளையிலையாவது தெருமுனை பிரச்சாரம் பண்ணுங்கள். திருப்பி திருப்பி திமுகவுடைய அராஜகத்தையும் போதையில் மக்கள்லாம் சாகிறதையும் கள்ளச்சாராயத்தில் சாகிறது இதெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். கல்வியில் எவ்வளோ பின்தங்கி இருக்கோம், பொருளாதாரத்தில் நம்ம எங்கே போகணும், முதலமைச்சர் வந்து ஒரு செயல்படாத முதலமைச்சராக இருக்காங்க, அவங்களால செயல்பட முடியல, அது வயதின் காரணம். ஆனாலும் மாற்ற முடியாமல் அது ஏதோ தவிக்கிறாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்கள்.
குறிப்பாக இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, கள்ளச்சாராயம் அதெல்லாம் வேண்டாம், இப்போது இயற்கையாக கிடைக்கக்கூடிய தென்னம்பயணி பனம்பயணி இதில் இருந்து கிடைக்கக்கூடிய கல்லை உபயோகிக்கலாம், எந்த கெடுதலும் கிடையாது, விவசாயிகளுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத செயற்குழுவில் அழுத்தி சொல்லியிருக்காங்க. நாங்கள் இதை எல்லாத்தையும்
போதை கலாச்சாரம் வந்து ரொம்ப பெருகிட்டு இருக்கு. அதுவும் சொல்லப்போனா இப்ப வந்து குறிப்பாக மாணவர்கள், அடுத்த தலைமுறைகள் வந்து எப்படி இருக்காங்கங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த நாட்டை பத்தி சிந்திக்கிறாங்க, அதை அடுத்த விஷயமா இருக்கு. ஆனா தங்களுடைய குடும்பத்தை பத்தியே வந்து நினைக்காத ஒரு செல்ஃப் சென்டர்ட் ஒரு இளைய தலைமுறையை தான் உருவாக்குற மாதிரி இருக்கு இந்த நாட்டோட சட்டம் ஒழுங்காகட்டும், போதை கலாச்சாரமாகட்டும். தான் வந்து கிடைக்கிற பைசால எப்படியாவது சம்பாதிக்கணும், அதை குடிக்கணும், என்ஜாய் பண்ணணும். இதை தவிர அவங்க வந்து வேற எதை பத்தின சிந்தனை இல்லாம இருக்கிறது ரொம்ப வேதனையான விஷயமா இருக்கு. இதுக்காக தான் இந்த செயற்குழுல நம்ம வந்து குறிப்பா வந்து கல்லூரிகள்ல போதை கலாச்சாரத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறத பத்தி மிக முக்கியமான தீர்மானமா கொண்டு வந்திருக்கோம். இதை தவிர நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றணுங்கிறது முடிவெடுக்கப்பட்டிருக்கு.
பிஎஸ்பியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து வெட்டி கொண்டிருக்காங்க ஒரு வீட்டு வாசல்லையே. நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் பார்த்தீங்க அப்படின்னா தீபக் ராஜா அவரை வெட்டி கொண்டிருக்காங்க. ஏகப்பட்ட கொலை, சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சீர்குலைஞ்சு கிடக்கு. இந்த மாதிரி முதல்ல வந்து தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கெல்லாம் வந்து சரி பண்ணணும், குற்றவாளிகளை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். உண்மையான குற்றவாளிகள் யாரையுமே இங்கே கைது செய்யப்படுறதில்ல. யாரோ ஒருத்தவங்க கொலை பண்ண சொல்கிறாங்க, கூலிப்படை வச்சு கொலை நடக்குது. எல்லாமே அண்டர் ஏஜ், பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களை வச்சு கொலை பண்ண வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான சட்டம் ஒழுங்கு முக்கியமாக வேணுங்கிறதுக்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஒரு இருபது முப்பது நாளைக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் கொல்லப்பட்டார். ஒரு தேசிய கட்சியினுடைய மாவட்ட தலைவர் கொல்லப்படுறாரு. இன்னொரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரே கொல்லப்படுறாரு. இங்கே யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதையெல்லாம் கண்டித்து நாங்கள் பல தீர்மானங்களை ஏற்றிருக்கிறோம். அது சம்பந்தமாக மற்றும் மக்கள் பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் அதெல்லாம் தீர்க்கப்பட வேண்டும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி எந்தெந்த மாதிரியான கள போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும், மக்களுக்கான சேவைகளில் என்ன மாதிரியான யுக்திகளை கையாளணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் வந்து இந்த செயற்குழுவில் முடிவு பண்ணியிருக்கோம்.
இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து கண்டிப்பாக நிறையா போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள் மூலியமாக மக்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதுவும் கூடிய சீக்கிரமாக நடக்கும்.
சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வெள்ளையர்கள் வந்து நம்ம செங்கோலோட இந்தியாவோட கலாச்சாரத்துக்கு செங்கோலை அப்போதைய பிரதமர் நேரு அவர்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. அப்ப அவங்க எல்லாம் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறனால அந்த செங்கோலை பத்தி இழிவா பேசுறாங்க. இதே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி அங்கத்த மேயருக்கு அந்த செங்கோலை கொடுக்குறாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி நம்ம பாராளுமன்றத்துல சமமா கொண்டு வரும் போது அதை இழிவுபடுத்தி பேசுறாங்க. அதுக்கு தான் நமக்கு முன்னாள் தலைவரும் முன்னாள் கவர்னரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படி தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் முழுக்க மாதிரி இந்த செங்கோல் வந்து பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பேற்றோன்னு செங்கோலை வச்சுதான் பதவி ஏற்போன்ட்டு நாங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி சகோதரர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கிட்டோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான நதிநீர் இணைப்பு, அந்த நதிநீர் இணைப்புகளுக்கும் நம்ம பாரதிய ஜனதா கட்சி முன்னுரிமை கொடுத்து அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்துத்துவாவை வந்து இழிவுபடுத்தி அந்த கமிஷன் மூலியமா நிறைய அந்த திருநீர் கயிறு கட்டக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாது இப்படின்னு மாணவர்கள் மத்தியிலையும் ஜாதி இதை பண்றதுக்கு அவங்க கொண்ட கமிஷன் மூலியமா இது பண்ணாங்க. அந்த தீர்மானத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது.
தென் இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இதற்கு அடிமையானவர்களுக்கு வந்து ஒரு மாற்று வேணும். அதற்காக வந்து கல் இறக்குவதை தொழிலை வந்து டெஃபினட்டாக கொண்டு வரணும் உடனடியாக அப்படின்னு சொல்லி தீர்மானம். தென் அரசு பணியாளர்கள் அவங்க வந்து நிரந்தர பணி ஆகணும்னு சொல்லி போராடுறவங்க எல்லா துறையிலையுமே, போக்குவரத்து துறை, காவல்துறை, செவிலியர்கள், ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் எக்ஸாம் எழுதிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதும் நிரந்தர பணி ஆகணும், அவர்கள் பணி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு bjp தோள் கொடுக்கும் அப்படின்ற ஒரு தீர்மானமும். அதுக்கப்புறம் மதுரை எம்பி அவர்கள் வெங்கடேசன் அவர்கள் சொல்லியிருக்காரு, செங்கோலை வந்து ரொம்ப கேவலமாக மன்னர்களை அசிங்கப்படுத்துகிற விதமாக நம்மளுடைய கலாச்சாரம் பெண்களை கொச்சைப்படுத்தும் விதமாக அவர் விமர்சிச்சிருக்கிற விஷயம் வந்து ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அதை வந்து நாங்கள் கண்டிச்சோம். நீர்நிலையை வந்து பாதுகாக்கணும். விவசாயிகள் வந்து நல்ல மழை பெய்யும் போது பயிர் அழியிறதும், வெள்ளம் ஊருக்குள்ளே வரதும், கடலில் கலக்கிறதும், வெயில் நேரத்தில் தண்ணியே இல்லாமல் வாடி வதங்குறதும், விவசாயிகள் அதனால் தண்ணீர் இல்லாமல் வந்து தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்வதும், இதையெல்லாம் தவிர்க்கணும்னா அப்போ நீர் ஆதாரங்கள் வந்து நீர்நிலைகள் பாதுகாக்கப்படணும்.
சின்ன சின்ன பேக்கெட் வச்சுருக்காங்க. அந்த பேக்கெட் வந்து சைடில் வச்சுக்கிட்டு அவங்க கிளாஸில் உட்காந்துடுறாங்க. அவன் தூங்குறான், டீச்சர்ஸால் கண்ட்ரோல் பண்ண முடியல. மீறி கேட்டால் டீச்சர்ஸ் அடிக்கிற மாதிரியும் ஏதாவது ஆயுதம் எடுத்து தாக்குற மாதிரியும் இருக்காங்கன்றதுனால நமக்கு எதுக்கு வம்புன்னுட்டு டீச்சர்ஸ் கூட வந்து தன்னை பாதுகாத்துக்கணுன்ற ஒரு சூழ்நிலையில இருக்குது. ஏன்னா கல்வி போதிக்கிறவங்க வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து நல்லவங்களா உருவாக்குறது தான் ஒரு க கல்வி மட்டும் கொடுக்கறதில்ல, ஒழுக்கத்தையும் கொடுக்கணும். ஆனால் அந்த கல்வியும் ஒழுக்கத்தையும் கொடுக்கறத கூட டீச்சர்ஸ் பயப்படுற ஒரு சூழ்நிலையில தான் இன்றைக்கி வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதனால் வந்து நம்ம பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்க தவிர இது குறையல. இதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறதுன்றது தான் இப்போ நான் உணர்றேன். அதாவது இந்த கவர்மெண்டால நிறைய கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்குன்றதை நான் உணர்றேன்.
விஜய் அவர்கள் வந்து நீட் தேர்வு குறித்து பேசியிருக்காரு, உங்களோட கருத்து என்ன?
அவருக்கு நீட்டை பற்றி எதுவும் தெரியாதுங்க. அவருக்கு வந்து அதாவது நீங்கள் நீட்டை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே சொல்கிறது தான், நீட் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையிலான மக்களோட தொடர்புடையது. அதாவது நீட்டுங்கிறது எல்லாருக்குமானது இல்லை. First of all plus two படிக்கிற பசங்க தான் நீட்டு சம்மந்தப்பட்டவங்க. அந்த ப்ளஸ் டூ படிக்கிற பசங்க இல்லையே, யார் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்க நீட்டுக்கு படிக்க போகிறாங்க. இப்போ எட்டு கோடி பேரில் எவ்வளோ பேர் ப்ளஸ் டூ படிப்பாங்க? அதில் எவ்வளோ பேர் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க? இந்த மாணவர்கள், அதாவது டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுற மாணவர்கள், அவருடைய பெற்றோர்கள் நீட்டை வரவேற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து முன்னாடி கோடி கோடியாக கொட்டி கொடுக்க வேண்டியிருந்தது, இப்போ அந்த அவசியம் இல்லை. இன்றைக்கு வந்து நீட் தேர்வில் இருளர் குடியிருப்புலேருந்து ஒரு பையன் போகிறத நம்ம பார்க்குறோம். மெட்ராஸில் ஒரு மொட்டை மாடியில் ஒரு வாடகை குடு கட்டடத்தில் ஒரு கீத்துக்கோட்டையில் இருக்கிற ஒரு பையன் நீட்டு பாஸ் பண்ணி டாக்டர் ஆகிட்டான்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் இதற்கு முன்பாக நம்ம பார்க்காத ஒரு நிகழ்வு.
இல்ல, விஜய் அவர்கள் தெரியாம தான் பேசுறாங்களா? ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
சத்தியமாக தெரியாமல் சத்தியமாக தெரியாமல் தான் பேசுகிறாரு.
கஞ்சா ரீசெண்ட் டைம் நிறைய பார்க்குறோம். அதெல்லாம் வந்து முழுமையாக அகற்றப்படணும், நீக்கப்படணும். சின்ன நிறைய இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதனால் பெத்தவங்களை வந்து கொல்றது, கொலை, கொள்ளை, இன்னைக்கு நடக்கக்கூடிய குற்ற செயல்களுடைய அஸ்திவாரமாக இருக்கக்கூடியது இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள். அதை முழுமையாக அகற்றணும் அப்படின்ற விதமும், தென் ரிட்டையர்டு ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து இடையில ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து பள்ளி பிள்ளைகள் வந்து பள்ளிக்கு செல்லும்போது க க கயிறு கட்டக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, விபூதி வைக்கக்கூடாது அப்படின்ற அடையாளங்களை அகற்ற வேணும்னு சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து வன்மையாக வந்து கண்டித்து அதை எதிர்க்கிறோம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க.